Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. களனியில் பாதிக்கப்பட்டுள்ள தொடருந்து சேவைகள். அனுராதபுர பரீட்சை மண்டபத்தில் மாணவர்களுக்கிடையே மோதல், ஒருவர் படுகாயம். குளியாப்பிட்டிய இளைஞர் கொலை விவகாரம் விசாரணையில் சிக்கிய அரசியல்வாதிகள். அஸ்வெசும இரண்டாம் கட்ட விண்ணப்பம் தொடர்பில் நிதியமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவ போலீசாருக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. விகாரைக்கு சென்ற சிறுவனை தகாத முறைக்கு உட்படுத்திய தேரர் கைது. திருகோணமலையில் நடந்த துயரம், மர்ம நபர்களால் வாள்வெட்டுக்கு இலக்கான தந்தை மற்றும் மகன். முல்லைத்தீவு நகரை சுற்றி வட்டமிடும் உலங்கு வானூர்தி. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு மேலாக வளிமண்டலத்தின் கீழ் மட்டத்தில் தென்படுகின்ற வளிமண்டலவியல் இடையூறின் காரணமாக மழையுடனான வானிலை மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, மேல் மற்றும் உவா மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் தென் மாகாண கரையோர பிராந்தியங்களில் காலை வேளையிலும் பலத்த காற்று மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து அல்லது மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். களனி மற்றும் யாயலை தொடருந்து நிலையங்களுக்கிடையில் சமிக்ஞை விளக்கு தொகுதிகள் செயலிழந்துள்ளதன் காரணமாக தொடருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக களனி தொடக்கம் ராகமை வரையான தொடருந்து பாதையில் புகையிரதங்களின் பயணம் தடைப்பட்டுள்ளது. இதனால் களனி தொடக்கம் ராகமை வரையான தண்டவாள பாதையில் பல இடங்களில் பல தொடருந்துகள் இடைநடுவில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ராகமை அருகே காட்டுப்பகுதியொன்றில் நிறுத்தப்பட்டுள்ள புகையிரதம் ஒன்றின் பயணிகள் பெரும் அவதியை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அனுராதபுரம் நகரில் அமைந்துள்ள முன்னணி தமிழ்மொழி பாடசாலையொன்றின் பரீட்சை மண்டபத்தில் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்ட மோதல் காரணமாக மாணவன் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் காலை இடம்பெற்றுள்ளது. இந்த வருட காப்போத சாதாரண தர பரீட்சைக்காக அனுராதபுரம் நகரில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு அதே பாடசாலையில் பரீட்சை மண்டபம் வழங்கப்பட்டுள்ளது. இதே நேரம் கேம்பிரிகஸ்வெவ பிரதேச பாடசாலையொன்றின் மாணவர்களும் அங்கு பரீட்சை எழுத வந்துள்ளனர். ஆரம்பம் முதல் இரு தரப்புக்கும் இடையில் தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளதுடன் கடந்த திங்கட்கிழமை காலை மாணவர்கள் இரு தரப்பாக மோதிக்கொண்டுள்ளனர். இதன்போது பரீட்சை மண்டபத்துக்குள் அத்துமீறிய மாணவன் ஒருவரின் தாயார் ஏனைய மாணவர்களை தாக்குவதற்கு முயற்சித்துள்ளார். இதன் காரணமாக ஒரு மாணவனுக்கு காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு சம்பவத்துடன் தொடர்புடைய பெண் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் பரீட்சை முடிவுற்ற பின்னர் கேம்பிரிகஸ்வெவ பிரதேச மாணவர்களை போலீஸ் பாதுகாப்புடன் பேருந்துகளில் ஏற்றி அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் வடமேல் மாகாணத்தில் உள்ள மற்றுமொரு சக்தி வாய்ந்த அரசியல்வாதியிடமும் விசாரணை நடத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 30 வயதுடைய சுசி ஜேவம்ச என்ற இளைஞன் கடந்த 22ஆம் தேதி தனது காதலியை சந்திப்பதற்காக காதலியின் வீட்டுக்கு சென்றிருந்த போது காணாமல் போயிருந்தார். இது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் மாதம்பே 12ஆம் காட்டு பகுதிக்குள் இருந்து இளைஞனின் சடலத்தை மீட்டிருந்தனர். குறித்த இளைஞன் 17 வயது யுவதியை காதலித்து அவரை கர்ப்பமாக்கி திருமணம் செய்து கொள்ள மறுத்தமையே கொலைக்கான காரணம் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலை தொடர்பில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் உயிரிழந்த இளைஞனின் காதலிக்கும் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபரின் மனைவி இந்த வழக்கின் முக்கிய சந்தேக நபரின் உறவினர் எனவும் போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த வழக்கின் முக்கிய சந்தேக நபரான பெண்ணின் தந்தை மற்றும் அவரது மனைவியை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைப்போம் என கூறி ஓய்வு பெற்ற பிரதி போலீஸ் மா அதிபர் போலீசாரை தவறாக வழிநடத்தியதாகவும் மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். மேலும் இக்கொலையின் பிரதான சந்தேக நபரான சிகிடி வடமேற்கு மாகாணத்தில் உள்ள பல சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளுடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வடமேற்கு மாகாணத்தில் சட்டத்தரணிகளான 2 சக்தி வாய்ந்த அரசியல்வாதிகளிடமும் சிகிடி சட்ட ஆலோசனைகளை பெற்றுள்ளதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது.
தொலைபேசி வலையமைப்புகள் தொடர்பான விசாரணையின் போது சிகிடி அந்த நாட்களில் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு தொடர்ச்சியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதன் பிரகாரம் எதிர்காலத்தில் ஏனைய அரசியல்வாதிகளிடமும் வாக்குமூலம் பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் இளைஞனை அடித்து கழுத்தை நெரித்து கொலை செய்ததாகவும் ஆனால் இறந்த விதம் இதுவரையில் வெளியாகவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சுசித் ஜெயவம்சவின் காதலி என கூறப்படும் சிகிதியின் 17 வயது மகள் வீட்டில் இருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த இளைஞனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக களவத்தை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பிரேத பரிசோதனை முடிவதற்கு சுமார் 6 வாரங்கள் ஆகும் என களவத்தை மாவட்ட வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் WS Anton Fernando குறிப்பிட்டுள்ளார். அஸ்வசும இரண்டாம் கட்ட விண்ணப்ப கோரலின் போது 4,50,404 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ராஜாங்க நிதியமைச்சர் செகா சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். குறித்த விண்ணப்பங்களில் 84% தற்போதைக்கு கணினி மயப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிதாக நியமனம் பெற்றுள்ள 2000 கிராம அலுவலர்களை அஸ்வெசும கொடுப்பனவு செயற்பாட்டில் இணைத்துக் கொள்ள எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அஸ்வெசும விண்ணப்பங்களை பரிசீலிப்பது, கணினி வலையமைப்பில் தரவேற்றுவது போன்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள மூன்றாம் தரப்பினருக்கான கொடுப்பனவு தொடர்பில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் செகான் சேமசிங்க கூறியுள்ளார். புத்தளம் ஆராய்ச்சி கட்டுவை போலீசாருக்கு எதிராக போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சிலாபம் விஜய கட்டுப்பொத்த பிரதேசத்தில் இடம்பெற்ற திருட்டு சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் 3 சிறுவர்களை ஆராய்ச்சி கட்டுவ போலீசார் கைது செய்திருந்தனர். இந்நிலையில் குறித்த சிறுவர்களை போலீசார் கடுமையாக தாக்கி காயப்படுத்தியதாக அவர்களின் பெற்றோர் சிலாபம் போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். இந்நிலையில் காயமடைந்த சிறுவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் சமர்ப்பித்துள்ளனர். இதனையடுத்து ஆராய்ச்சி கட்டுவ போலீசாருக்கு எதிராக போலீஸ் மகளிர் மற்றும் சிறுவர் பணியக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெசாக் கூடுகள் தயாரிப்பதற்காக விகாரைக்கு சென்ற 13 வயது சிறுவனை தகாத முறைக்குட்படுத்தியதாக கூறப்படும் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் களுத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை மெனேரித்தன பிரதேசத்தில் உள்ள விகாரையொன்றில் வசிக்கும் 27 வயது தேரர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுவன் குறித்த சம்பவம் தொடர்பில் தனது பெற்றோரிடம் தெரிவித்துள்ள நிலையில் சிறுவனின் பெற்றோர் இது தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரான தேரர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுவன் பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள இலங்கை துறை பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் நடத்திய வாள்வெட்டு தாக்குதலில் தந்தையும் மகனும் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் புதன்கிழமை அதிகாலை இடம்பெற்றுள்ளதுடன் வீட்டில் இருந்த உடைமைகளும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளது. வாள்வெட்டு தாக்குதலுக்கு 44 வயதுடைய தந்தையும் 22 வயதுடைய மகனும் படுகாயமடைந்துள்ளதாகவும் மகன் ஈச்சிலம்பற்று பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் தந்தை திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஈச்சிலம்பற்று போலீசார் தெரிவித்தனர். முன்கோபத்தினால் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இதுவரை சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். முல்லைத்தீவு நகரை சுற்றி உலங்கு வானூர்தி மூலம் இலங்கை விமானப்படையினர் கண்காணிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஈழத்து மக்கள் மட்டுமல்லாது புலம்பெயர் தமிழர்களும் ஒவ்வொரு வருடமும் தமிழின அழிப்பு நாளான மே மாதம் 18ஆம் தேதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட மக்களை மக்கள் நினைவு கூறுகின்றனர். இந்நிலையில் ஒவ்வொரு வருடமும் இராணுவம் போலீசாரின் கெடுபிடிகளுக்கு மத்தியிலே முள்ளிவாய்க்கால் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறுவது வழக்கமானதாகும். அந்த வகையில் இவ்வருடம் மே மாதம் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியிருக்கும் நிலையில் என்றும் இல்லாதவாறு கடந்த இரு தினங்களாக உலங்கு வானூர்தி வானை சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் இருக்கின்றது. இந்த நிலையில் இவ்வருடமும் அஞ்சலி நிகழ்வு கெடுபிடிகளுக்குள் தானா என்ற ஐயமும் மக்கள் மத்தியில் தோன்றியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.